அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்று பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. இரவு ஒன்பது மணிலேருந்து மறுநாள் காலையில் ரெண்டு இருபத்தைந்து வரைக்கும். இது பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் நீங்கள் கண்கூடாக பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றவங்க சொல்கிற மாதிரி மூணு மணி நேரத்துக்கெல்லாம் முன்னாடி சாப்பிடணும், எதுவும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து ஐதீகம். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒம்பது மணிக்கு முன்னாடி சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம். முடிஞ்சால் ஒரு எட்டரை மணிக்கு சாப்பிட்ருங்க. இல்லைன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே சாப்பிட்டிங்கன்னா நல்லது. பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே முழு கிரகணம் முடிஞ்சதும் சாப்பிட்றது நல்லது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வியூஸ், நிறைய வீடியோஸ் வரா மாதிரி இருக்கும். இது உங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பலன் தர விதத்தில் சுய ஜாதகம் இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுறது நல்லது. உங்கள் ஆதரவு என்றும் இருக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்று தேதி பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பௌர்ணமி திதி இருக்குது. நாள் முழுக்க பௌர்ணமியாக இருக்குது. அதாவது மறுநாள் காலையில் ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சுத்த யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்குது. பூச நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. மாலை மூணு பதினைந்துலேருந்து ஒன்பது நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தி மூணுலேருந்து ஆறு பதினைந்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு ஆறுலேருந்து ஒன்று முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு பதினொன்னுலேருந்து நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் செ நிறைய சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயணங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு அதே மாதிரி பௌர்ணமி திதியிலையும் நல்ல ஒரு சுபகாரியம் செய்யலாம். பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. நான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பீங்க. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு விரயம், கடக ராசிக்கு வீரம், சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு வீரம், துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு பயம், கும்ப ராசிக்கு நஷ்டம், மீன ராசிக்கு சோர்வு. நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்திர கிரகணம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து சுதானமாக ந நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு சரியான நாள், சிறப்பான நாள். எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு பலன் தரக்கூடிய விதத்தில் இருக்குது.
சுய ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. அது பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சில முக்கியமான விஷயங்கள் நிறைய தேடி வர வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான பலன்கள் அதிகமாகவே இருக்குது. நாளை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயமும் நல்ல ஒரு விதத்தில் சாதகமாக தான் இருக்கும். மொத்தத்தில் சிறப்பான நாள். உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் கூட பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய நண்பர்களை பெறக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் திடமான முயற்சி மூலிமா நல்ல ஒரு பணியில் பலன்கள் நல்லாவே இருக்குது. வளர்ச்சிக்கு உரிய நாளாக தான் இருக்கும். சில புதிய விஷயங்களை யோசித்து நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான பலன் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு அன்பை தடையின்றி வெளிப்படுத்தி சந்தோஷமாக இருப்பீங்க. ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்குவீங்க. நாள் முழுக்க சந்தோஷம் நிறைவாக தான் இருக்கும். கவலையே இல்லை. பசங்களோட எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான தொகையை சேம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உண்மையாகவே உங்களுக்கு நாளை வந்து எதிர்பாராத தனவரவு இருக்குது. அது ரொம்பவே திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. பண விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. உங்ககிட்ட உற்சாகம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மேஷ ராசிக்கு பாராட்டுத்தக்க சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கிற நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய விதத்தில் நாள் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. நல்ல ஒரு நன்மை தர மாற்றங்கள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. அது வேலையிலேயே இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், சில எதிர்பாராத நன்மைகள் தானாக தேடி வரும். உங்களோட வலிமையும் ஸ்ட்ரென்த்தை வந்து நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் லாபம் நிறையவே இருக்குது. திருப்தியாகவே உங்களுக்கு நாள் முழுக்க போகும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தோரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்குது. பலனும் பேரும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை வந்து திட்டமிட்டு பிரகாசமாக கொண்டு போங்க. எல்லா விஷயத்திலும் அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிறது, எல்லா விஷயத்தையும் நேரத்துக்கு முடிப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு வ வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இந்த நாள் இருக்குது. வேலையிலேருந்து லீவில் இருந்தாலும் வர உங்களோட கம்யூனிகேஷனுக்கு ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மகிழ்ச்சியாகவும் தொணக்கூட ரொமான்டிக் மூடில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாகவே இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க ஜாலியாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தொழில் வளர்ச்சிக்கும் குடும்பத்தோட வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரம்ன்ற பேரில் ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகமாகும் போது சந்தோஷங்கள் நிறைவாக தான் இருக்குது. கவலை இல்லை. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகளும் வீட்டில் நடக்கிற விஷயங்களும் வேலைகளை நீங்கள் சந்திக்கிற தடைகளும் தாமதங்களும் நீங்கள் கவலைப்படுற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதை பற்றியும் இன்றைக்கி அதி அளவுக்கு அதிகமாக யோசிக்காமல் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் என்னதான் நெகட்டிவாக இருந்தாலும் நல்லாவே ஒரு பராமரிப்பு உங்ககிட்ட இருந்ததுன்னா, மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட காரியங்கள் செஞ்சிங்கன்னா, ஆன்மீக ஈடுபாடு இருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். எல்லா பசங்களால் சின்ன பிரச்சனைகள், பெற்றோர்கிட்ட அவங்களோட ஆதரவு பெறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமாக தான் இருக்குது. தாமதங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்க்க திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. வேலைகளில் எந்த ஒரு ஃபோன் கால் வந்தாலும் அவாய்ட் பண்ணாமல் அதை எடுத்து அட்டன் பண்ணி செய் ரிப்ளை பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட சிறப்பான நாளாக இல்லை. துணைக்கூட விருப்பத்தை நிறைவேற்றி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வெளியில் கூப்பிட்டு போவாங்க. பசங்களோட வெளியில் போயிட்டு வர்றது உங்களுக்கும் மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொண்டு இல்லைன்னா ஆன்மீக காரியங்களுக்காக கொஞ்சம் நன்கொடை கொடுத்தீங்கன்னா மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான வேலைகள் காரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். மனசில் ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். நிறைய தடை தாமதங்கள், உங்களுக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக உங்களோட நாளை தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது நல்லது. உங்ககிட்ட வந்து உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லா விஷயத்துலையும் திடமாக செய்யுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில முக்கிய சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வீண் பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான சூழ்நிலைகள் இல்லை. வே த தொழிலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வே வேலையும் தொழிலையும் கவனிக்க வேண்டியது அவசியம். தவறுகளால் உங்களோட பேர் கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட ரொமான்டிக்கான நாளாக இல்லை. தொணக்கூட ஆரோக்கியமான உறவை மேம்படுத்த வேண்டியதோ பராமரிக்க வேண்டியதோ அவசியமாக இருக்கும். உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் உங்களோட பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அவங்கள கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சில காரியங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. ஆனால் பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் பணத்தை தொலைச்சிட்டு வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை. தொடை இல்லைன்னா கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஓய்வு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட கடக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு வளர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களை ஈஸியாக திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு தடை தாமதம் சவால்களை சந்தித்தாலும் அது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. புதிய நண்பர்களை பெறவும் நண்பர்கள் கூட டைம் பாஸ் பண்ணவும் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோடையும் சரி மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வளர்ச்சிக்குரிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி சிம்ம ராசிக்கு இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் வேலைகளை ஈஸியாக செய்வீங்க. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு வெற்றி பெற வகையில் உங்களோட வேலைகள் இருக்கும். நல்ல ஒரு திறனும் உங்களோட திறமையும் வெளிக்காட்டி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூடயும் சரி, குடும்பத்தில் இருக்க எல்லாரு கூடயும் நல்லுறவை பராமரிக்கிற நாளாக இருக்கும். தொணக்கூட ரொமான்டிக்காக வெளிப்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்றா மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். தொணக்கூட வெளியில் போகலாம். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி வரவு நல்லாவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதை அப்படியே கணிசமான தொகையை சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது வங்கி இருப்பு உயர்வதை உங்களோட கண் கூட பார்க்க முடியும். திருப்தி தர தர நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற தைரியம் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. நாளை வந்து உங்கள் போக்கில் ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு தடை தாமதங்கள் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வேகமாக விவேகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் திடமாகவும் தெளிவாகவும் செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி முடியாத இவ்வளோ நாள் முடியாத காரியங்களை கூட, அடுத்தவங்களால முடியாத காரியங்களை கூட உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க செழிப்பான நாள். உங்களோட செயல்பாடு நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரும். நண்பர்கள் கூட அதிக அளவில் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பசங்களுடைய மகிழ்ச்சியான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட பொறுப்புகளை முடிக்க உங்களோட செயல்பாடு நல்லாவே இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்வீங்க. நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா கூட சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். மற்றபடி உங்களுக்கும் துணைக்கும் நல்ல ஒரு புரிதல், மகிழ்ச்சியான நேரம் இருக்குது. அதுதான் அம்மா கூட பிரச்சனையாகவே மாறுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி மேனேஜ் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம ரெண்டு பேரையும் சமமாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போங்க. பிரச்சனைகளை பெருசாக்காமல் துணை கூட மகிழ்ச்சியாகவே இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண வரவுக்கும் வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். பணத்தை கவனமாக கையாண்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இல்லை. இப்போ நல்ல ஒரு ச சிறப்பான ஆரோக்கியமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கன்னிராசிக்கு கிடையாது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தெளிவான சிந்தனைகளோட ஜாலியாக இருங்க.
அடுத்த ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தாலும் உங்களோட மனநிலை ஒத்து வராமல் ஏதோ ஒரு மனசில் வருத்தங்களோ குழப்பங்களோ இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வாங்க. தனிமையாக போனாலும் சரி, இல்லை குடும்பத்தோட போனாலும் சரி. நாளும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷரை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளை பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கவனமாக எடுங்க. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் வருத்தங்கள், கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்க தான் செய்யும். வேலைகளில் தடை தாமதங்கள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட பதட்டத்தினால வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காதலோட தொணக்கூட ரொமான்டிக்காக மூவ் ஆகிறது நல்லது. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் பதட்டத்தையும் தொணக்கிட்ட காட்டாதீங்க. அது உறவில் நல்லா இருக்கும். தேவையில்லாத கோவப்படுறதோ எரிச்சல் படுறதோ கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. க உங்களோட சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கான செலவுகள் கட்டாய செலவுகள்ங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு செய்ய வேண்டியது அவசியம். சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பசங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நாள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. ஏகப்பட்ட சிந்தனைகள், வெளியில் நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. மனசில் ஒரு வித குழப்பமும் பதட்டமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய அளவில் எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் உறுதியாக செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பயம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். கையில் பணம் அதிகமாக வச்சுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். நாளை வந்து சாதகமாக அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்த்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாக இல்லை. வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்யுங்க. நேரம் ஒதுக்கி அதுக்கான நேரத்தில் வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நல்லது. கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஆ உங்களுக்கும் அ உங்க வீட்ல இருக்கிற அ அம்மாவுக்கும் துணைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அது உங்களோட அ உறவுல பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரையும் சமமா சமாளிக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அ துணைக்கிட்ட மனசு விட்டு வெளிப்படையா பேசுங்க. இங்கேயும் அங்கேயும் நடக்கிற பிரச்சனைய பத்தி பேசி கிளறி இன்னமும் பிரச்சனை ஆக்காம பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. வீட்ல அம்மாவோட மருத்துவ செலவுகளோ, இல்லன்னா குடும்பத்துக்கான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமா செலவ கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்ற மாதிரி இருக்கும். அதுவும் எதிர்பாராத விதமா இருக்கு. பணத்த கவனமா கல கையாளுங்க. செலவுகள கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா, வட அ தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா, மெரூன் நிறமா இருக்கு. நாள பொறுமையா, நிதானமா கொண்டு போறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாள். சுறுசுறுப்பும், உற்சாகமும் உங்ககிட்ட காலையிலேருந்தே இருக்கும். மகிழ்ச்சியாவே இருப்பீங்க. நாள்ல நீங்க செய்ற செயல்கள், காரியங்கள் உங்களுக்கு அனுகுணமான பலன குடுக்கும். ஆ எந்த ஒரு உங்களோட ஆற்றல உணர்ந்து உங்களோட நாள சிறப்பா கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. எல்லா செயல்களையும் ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாள் உங்களுக்கு சுமூகமா தான் போகும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றமோ இல்லைன்னா முடிவுக்கும் வர வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சிக்குரிய நாள். பிளான் காலையிலேயே நல்ல ஒரு பிளான் பண்ணி இந்த நாள கொண்டு போனீங்கன்னா, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சாதகமான பலன் உண்டு. அ உறவினர்கள் வருகை ரொம்பவே சந்தோஷத்த குடுக்குற மாதிரி இருக்கும். அ வேலை தொழில பொறுத்தளவுக்கு எல்லாமே சிறப்பா நடக்கிற மாரி தான் இருக்கு. எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு உங்களுக்கு மெயில்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். எந்த விதத்திலயும் நன்மை காணக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. சிறப்பான செயல்பாடு. உங்ககிட்ட இருந்து நல்ல ஒரு உறுதியும், த அ தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். வேலைகள்ல வளர்ச்சிக்குரிய நாளா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ரொமான்டிக்கான நாளா தான் இருக்கு. அ சண்டே வெளியில ஒண்ணா வெளியில போவீங்க. ரொமான்டிக்கான மொமெண்ட்ஸ், இனிமையான தருணங்கள அனுபவிக்கிற நாளா இருக்கும். குடும்பத்திலயும் மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறையவே இருக்கு. சந்தோஷமா எதிர்கால முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதா இருக்கும். சேமிப்பு கூடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதிக அளவுல சேமிக்கிறதுக்கு திட்டமிட்டு உங்களோட பணம் சம்மந்தமான முடிவெடுத்து சேமிக்கலாம். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு திடமான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்ல. உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமா சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமா இருக்கு. தனுசு ராசிக்கு ஏற்ற ஒரு நாள், சிறப்பான ந- நாளா தான் இருக்கு. சில வருத்தங்களுக்கு பின்னாடி சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் நிறைஞ்ச நாளா இருக்கும். கவலையே இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாளா தான் இருக்கு. பொறுப்புகள் அதிகமா இருக்கு. சந்தோஷமும் இருக்கிற மாரி தான் இருக்கு. ரெண்டுத்தையும் பார்த்து கம்யூனிகேஷன்ல தெளிவா இருந்தீங்கன்னா, நாள் முழுக்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அ பொறுப்புகள் அதிகமா இருக்கறனால செலவுகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அ பணம் சம்பந்தமான முடிவு எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. மத்த விஷயங்களுக்கு கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளா தான் இருக்கும். உங்களுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையும், உறுதியும் வளர்த்துக்கிட்டீங்கன்னா, நாள்ல நீங்க செய்ற எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை குடுக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகையால கொஞ்சம் செலவுகள் இருக்கு. ஆனா சந்தோஷமும் இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாள பொ பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமா இருந்தாலும், உங்களோட செயல்பாடுல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது எல்லா விஷயத்திலயும் அவசியம். வேலைகள பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகள திட்டமிட்டு திறம்பட செய்யுங்க. உங்களோட வேலைகள ஈஸியா பிளான் பண்ணி முடிக்க வேண்டியது அவசியமா இருக்கும். அடுத்தவங்கள நம்பி எந்த ஒரு பொறுப்பும் குடுக்காம இருக்கிறது நல்லது. தன்னிச்சையா உங்களோட வேலைகள செய்றது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட இனிமையான வார்த்தைகள பேசி அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்க முயற்சி செய்யுங்க. அது மூலியமா நல்ல புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சிக்கும், சந்தோஷத்துக்கும் குறையில்லாத நாளா தான் இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு இருக்கு. ஆனா செலவுகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. சேமிப்ப சிறப்பா பராமரிக்க செலவுகள கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமா இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நாள மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், சிறந்த ஆரோக்கியத்த பராமரிக்க உங்களுக்கு தெளிவான மனநிலை தேவை. அமைதியும், பொறுமையும் இருந்தாலே போதும். சாதகமான ஆரோக்கியமா இருக்கும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு ஆ அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறமா இருக்கு. கலவையான நாள். திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா, பிரச்சனைகள் இல்லாம சுமூகமா போக வாய்ப்புகள் எல்லா விதத்திலயும் இருக்கு. ஜாக்கிரதையா நாள கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கும்பராசி. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கும். சிந்தனைகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலயும் ஆ கடின முயற்சி தேவைப்படுது. அது இருந்ததுன்னா மகிழ்ச்சியா உங்களோட காரியங்கள செய்ய முடியும். உங்களுக்குள்ள ஏற்படுற தேவையில்லாத கவலைகள்லாம் உங்களோட வளர்ச்சிய பாதிக்கிற மாதிரி இருக்கு. ஓவர் திங்கிங்லாம் வேண்டாம். நாள வந்து ம ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸா, கூலா ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கும். பாதிப்பு இல்லாம கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. யார் கூட பேசும்போதோ கொஞ்சம் வார்த்தைகள நிதானமா பார்த்து பேசுறது நல்லது. அ அ தனக்கூடயும் சரி, குடும்பத்தாரோடையும் சரி, கொஞ்சம் அனுசரிச்சு போறதும், விட்டு குடுத்து போறதும் நல்லதா இருக்கும். ஈகோ இல்லாம நாள கொண்டு போங்க. வேலை தொழில பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமா இல்ல. உங்களோட புத்திசாலித்தனத்த பயன்படுத்த வேண்டிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க மெத்தனமா இருந்தா தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அத தவிர்க்க வேண்டியது அவசியம். சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளா இருக்கு. கவனமா நாள கொண்டு போறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பெற்றோர் கூட இருக்கிற சின்ன கருத்து வேறுபாடுகள் தொணக்கிட்ட காவ கோவமாக காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் குறையிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரதான் செய்யும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. ஒருவருக்கொருவர் ஈக் ஈக்குவலாக பகிர்ந்துக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு, நிதி பொ பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நல்லாவே இருக்கத்தான் செய்யுது. பண இழப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது வீண் விரயங்கள், வீண் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. செலவுகளை கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நீளமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகணுன்னா பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுற நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசியாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மந்தமாகவும் கொஞ்சம் பயமும் கொஞ்சம் கலக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சவால்களும் தடைகளும் நிறைய இருக்குது. அதை அதை பார்க்கும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாகவும் தன்னம்பிக்கையோடைய நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். செய்கிற செயல்கள் காரியங்களில் பெருசாக பலன் எதிர்பார்க்காம திடமாக வேலைகளை முடிக்கணும்னு மட்டும் நீங்கள் செய்கிறது நல்லது. பலனை எதிர்பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றத்தை தான் தரும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் இருக்கும். வீண் பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இன்றைக்கி தேவையில்லாத பண இழப்புகளோ பண விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறையால் மனசு வருத்தப்படுற நாளாக இருக்கும். அதிக குழப்பங்களை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி எதிர்பார்க்க வேண்டாம். தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம இன்றைக்கி உங்களோட வேலைகளை பார்த்தா மட்டும் போதும். சாதகமான பலன் இல்லை, பயத்தோட உங்களோட வேலைகளையும் தொழிலையும் கவனிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பணப்பற்றாக்குறையும் தொணக்கிட்ட ஈகோவையும் பிரச்சனையும் காமிக்கிற மாதிரி இருக்கும். கோபத்தெல்லாம் காமிக்காதீங்க. புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அதிகப்படுத்த வேண்டியது கட்டாயமாக இருக்கும். சில விஷயங்களை மனசு விட்டு பேசக்கூடிய வேண்டிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவை விட அதிகமான செலவுகள், விரயங்கள், பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பார்த்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சலும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. உடல் வலி, கால் வலிலாம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு அமைதியும் பொறுமையும் ரொம்பவே தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோஸை லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். நிறைய விஷயங்கள் பண்ணணும் செய்யணும்னு முடிவாக யோசிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் எங்களுக்கு ஆள்கள் தேவைப்படுது.
உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் புதுசாக ஏதாவது செய்யணும், உங்களுக்கு ஜாதக பலன் ஏதாவது தேவைப்படுதுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குறிப்பாக பார்க்குறவங்க எல்லாமே லைக்கும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு, ஹைப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எவ்வளோ பேர் நீங்கள் பார்க்குறீங்கன்றது யூடியூபுக்கே தெரியும். வெறும் நாலு பேர் அஞ்சு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது அந்த அளவுக்கு பிரயோஜனமாக இல்லை. போக போக இது மழுங்கி போகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. உங்கள் ஆதரவு என்றைக்கும் தேவை. சேனலை பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.